இரக்கமற்ற அரசியல். கரூர் நிலமே கண்ணீர் கடலில் மிதக்குது. தமிழ்நாடே உயிர்வலியில் துடிக்குது. உலகமே பகுத்தறிவு அற்ற அரசியலை பழிக்குது. பதுங்கி நெருங்கி அப்பாவி மக்களின் உயிர்களை பறித்த கொடூர அரசியல் வியாபாரிகளின் கூட்டம் முழிக்குது. யார் யார் எதிரிகள், யார் யார் துரோகிகள் என்று கண்டுபிடிக்க முடியாமல் மக்கள் திண்டாடுது. இதனை பயன்படுத்தித்தான் அரசியல் அரக்கர்கள் மக்களை கொன்று குவித்து கொண்டாடுது. பிறகு போலி முகம் அணிந்து வந்து துக்கம் விசாரித்து ஒப்பாரி பாட்டும் பாடுது. என் அன்பு மக்களே, எச்சரிக்கை! இன்றைய அரசியல் அவ்வளவு ஈவு இரக்கமற்றது. நம்மை நாமேதான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லையேல் மனிதம் போற்றும் அரசியலை சமூக நீதி வழியில் கட்டமைத்து கொள்ள வேண்டும். இருப்பினும் மீண்டும் எச்சரிக்கிறேன், இன்றைய அரசியல் ஈவு இரக்கமற்றது. கவிதை வரிகள் வேதபாலா.